வணக்கம். இன்றைக்கி நாம் நம்மளுடைய இறையருள் தேடி பகுதியிலிருந்து முதல் முறையாக ரொம்ப தூரம் சென்று ஒரு கோயில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். அதில் எந்த கோவில் அப்படின்னா, அப்படியே கண்ணு கெட்டின தூரத்தில் தெரியுது பாருங்கள், ஒரு பெரிய மலை. அந்த மலைக்கு சொந்தமான ஒரு கோயில். ஒரு மலையே இறைவனாக இருக்கக்கூடிய அடிமுடி காட்டாத அண்ணாமலை அப்படின்னு சொல்லக்கூடிய திருவண்ணாமலை கோவிலுக்கு தான் நம்ம இப்போ போய்கிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தோம்னா நம்ம கோயிலுடைய என்ட்ரன்ஸ், அதாவது ராஜகோபுரம், கிழக்கு பக்க வாசல் ராஜகோபுரத்தில் இருக்கிறோம். அப்படியே அங்கேருந்து உள்ளே வந்திருக்கோம். ராஜகோபுரத்தை பார்த்தீங்கன்னா அவ்வளவு அழகான வேலைப்பாடுகளோடு இருக்குது. அதற்கு எதிரில் பார்த்தோம்னா அருணகிரிநாதருக்கு காட்சி தந்த முருகப்பெருமான். அங்கேருந்து உள்ளே நுழையும் போது பெரிய நந்தி, நந்தியம்பெருமானுக்கு பக்கத்தில் காட்சி தரக்கூடிய திருக்குளம். இந்த கோயிலினுடைய தெப்பம் அடிக்கக்கூடிய திருக்குளத்தை நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். அங்கேருந்து பார்த்தோம்னா தெற்கு பக்க ராஜகோபுரமும் அதனுடைய உள்பக்க சின்ன கோபுரமும் தெரியுது. அதுலேருந்து நம்ம அடுத்த கோபுரத்தில் உள்ளே நுழையிறோம். நுழைஞ்சதும் சுவாமியினுடைய சன்னதி அப்படிங்கிறது எதிரில் இருக்கக்கூடிய தங்க கொடிமரம், அந்த தங்க கொடிமரம், அந்த அற்புதமான இடத்துல நின்று சுவாமியை நம்ம தரிசனம் பண்ணுறோம். இந்த கோயில் சைவர்களில் நால்வராலையும் பாடல் பெற்ற ஒரு அற்புதமான திருக்கோயில். அம்பிகை வந்து சிவபெருமானை பூஜித்த ஒரு அற்புதமான திருக்கோவில். அக்னிஸ்தலம், அதாவது பஞ்சபூத ஸ்தலங்களில் நெருப்புக்கு காரணமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தலம். இப்போ நம்ம அப்படியே சுற்றி வரோம். இந்த வட்டம் என்னன்னு பார்த்தோம்னா ஸ்தல விருட்சத்துக்கு மகிழ மரத்துக்கு பக்கத்தில் இருக்குது. அந்த இடத்துல நம்ம இப்படி நின்று சுற்றி பார்க்கும்போது கோவிலை சுற்றி ஒன்பது கோபுரங்கள் இருக்குது. அந்த ஒன்பது கோபுரத்தையும் ஒரே இடத்துல தரிசனம் செய்யக்கூடிய வட்டம் தான் இது. இதில் பார்த்தோம்னா கிழக்கில் ரெண்டு, மேற்கில் ரெண்டு, வடக்கில் ரெண்டு, தெற்கில் ரெண்டுன்னு மொத்தம் எட்டு கோபுரங்களும் நடுவில் இருக்கக்கூடிய மூலவருடைய விமானம் சேர்ந்து ஒன்பது கோபுரங்களாக அங்கே காட்சி கொடுக்குது. கோயிலினுடைய ஸ்தல விருட்சம் மகிழ மரம். அந்த மகிழ மரத்துக்கு பக்கத்தில் நின்று நம்ம பார்த்துட்ருக்கோம். இது கோவிலினுடைய வெளிச்சுற்று. இங்கே தட்சிணாமூர்த்தி இருக்கார். இது சம்பந்தமான சுத்து தெய்வங்கள் பரிவாரங்கள்லாம் இங்கே இருக்குது. எல்லாரையும் நம்ம பார்த்துட்ருக்கோம். சுவாமி சன்னதியை சுற்றி வந்தாச்சு. பக்கத்தில் அம்பாள் சன்னதி, அருள் தரும் உண்ணாமுலையம்மையுடைய சன்னதி பக்கமாக இப்போ நம்ம போக போகிறோம். உள்ள அபீத குஜாம்பாள் அப்படின்னு சொல்லக்கூடிய உண்ணாமுலை அம்பிகை சன்னதியும் தரிசனம் பண்ணிவிட்டு அங்கேருந்து வெளியில் வந்தோம்னா சின்ன நந்தியை பார்க்குறோம்.
அப்படியே இங்கேருந்து பார்க்கும்போது அந்த மலையினுடைய தரிசனம், உள்ளே இருக்கக்கூடிய சிவபெருமானும் மேலே இருக்கக்கூடிய மலையினுடைய தரிசனத்தையும் பார்க்குறோம். பக்கத்தில் இருக்கக்கூடிய கஷேத்திரபாலகர் அப்படின்னு சொல்லக்கூடிய பைரவ பெருமான், அதாவது சிவாலயத்தினுடைய காவல் தெய்வம். அந்த காவல் தெய்வத்தை இந்த கோயில் ஒரு வித்தியாசமான முறையில் பார்க்கலாம். அதனுடைய அந்த அற்புதமான கோலத்தை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். போனோம்னா மற்ற கோயில்கள்லாம் வந்து பைரவமூர்த்தி வெறும் நான்கு கைகளோடு இருப்பார். இப்போ பாருங்களேன், சுவாமியை மொத்தம் எட்டு கைகளோட மகாபைரவராக இங்கே காட்சி தராரு. அந்த பைரவருக்கு பக்கத்தில் பார்த்தோம்னா ராஜகோபுரம். ராஜகோபுரத்தில் உள்பக்கமாக நின்று நம்ம இப்போ பார்க்குறோம். பார்த்தோம்னா பிக்ஷாடனார், இன்னும் சோமாஸ்கந்தர், சந்திரசேகர் உள்ளிட்ட நிறைய விக்கிரகங்கள் இங்கே இருக்குது. இந்த மாதிரியான அற்புதமான வேலைப்பாடுகளோடு அமைந்த ஒரு ஆகச்சிறந்த கோவிலாக அந்த கோவில் இருக்குது. அதாவது சைவர்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவது தரிசிக்க வேண்டிய ஒரு சிவாலயம். வந்து முடிந்த அளவு நினைக்க முக்தி தரும் அண்ணாமலையாம் இந்த ஸ்தலத்தை வந்து தரிசனம் பண்ணி எல்லா விதமான சௌபாகியங்களையும் பெறணும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.